Welcome to SVT Cars. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நசியனூர் வழி காஞ்சி கோயில் நம்ம ஆஃபீஸே அமைஞ்சிருக்க இடங்க. இன்றைக்கி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா SWIFT 5 வண்டி வந்திருக்கு. petrol, diesel, budget car 5 வண்டி இருக்குங்க. ஃபஸ்ட்டு வண்டியை petrol வண்டி பார்த்துக்கலாங்க. 2013 மாடலுங்க. லோக்கல் நம்பர் கோபி நம்பர் TN 36ங்க. Petrol 2013, company சர்வீஸுங்க. 1,03,200 kilometre ஓடி இருக்குதுங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. குவாலிட்டியான வண்டி, ரொம்ப நல்ல வண்டிங்க. வண்டி ரொம்ப பார்க்கலாங்க. டயர்லாம் பார்க்கலாங்க. டயர் ஒரு 70% இருக்குங்க. வண்டி நல்லா இருக்குது, பார்க்கலாங்க. இன்டீரியர் பார்க்கலாங்க. சீட் கவரு எல்லாமே நல்லா இருக்குங்க. ஏசி ரொம்ப தெளிவாக இருக்குது. செட்டு, ஏசி எல்லாமே நல்லா இருக்குங்க. 4 பவர் விண்டோ வந்துருங்க. Power steering, AC, cut mat, full mat, seat cover எல்லாம் பக்கா தெளிவாக இருக்குது. குவாலிட்டியாக இருக்குங்க வண்டி. ஒரிஜினல் பெயிண்ட்டு ரொம்ப தெளிவாக இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் குறையாதுங்க மைலேஜு. பெட்ரோலுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கிளாஸ் எல்லா கிளாஸும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிளாஸுங்க. வண்டியோடு வந்த கிளாஸ் தான். VXIங்க. ஸ்பீக்கர் செட்டிலிருந்து எல்லாமே வந்துருங்க. ஸ்டெப்னி டயருங்க. வண்டி ரொம்ப நல்ல வண்டிங்க. இந்த வண்டி நம்ம ஆஃபீஸில் ஸ்கோர் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 4,60,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. ஒரு சின்ன நெகஸ்போல் கொடுத்துடலாம். நேரில் வந்து வண்டி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டீசல் வண்டிங்க. 2008 மாடலுங்க. கோயம்புத்தூர் நம்பர், லோக்கல் நம்பர் தாங்க இதுவுமே. இது டீசலுங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,08,500 கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. டீசல் வண்டிங்க. கோயம்புத்தூர் நம்பர், லோக்கல் நம்பருங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்குங்க. இது அப்படி தாங்க. ஏசி செட்டு, ஆண்ட்ராய்டு செட்டுங்க. செட்டு பெரிய செட்டு, செட்டு நல்லா இருக்குங்க. ஏசி நல்லா கூலிங் வருங்க. லோக்கல் நம்பரில் 2 ஓனரில் இருக்குதுங்க. 4 power window, power steering, AC, cut mat, full mat எல்லாமே வந்துருங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. இது எல்லாமே எல்லா கண்ணாடியும் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. வண்டியோடு வந்ததுங்க. ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஸ்பீக்கருங்க எல்லாமே வந்துருங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி டயர் மாதிரி எல்லாமே ஜாக்கியில் வர்றது எல்லாமே வந்துருங்க. நல்லாயிருக்கும். ஸ்பீக்கர் 2 ஸ்பீக்கர் வந்துருங்க. பேஸ்ட் கலையாத வண்டிங்க. ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரிஜினல் பேஸ்ட்டோடு இருக்குங்க. 2008 29 வரைக்கும் வண்டி கரண்டில் இருக்குதுங்க. இந்த வண்டி 5 வருஷம் கரண்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,08,500 ஓடிக்குது. டீசல் வண்டிங்க, VDI. இந்த வண்டிக்கு நம்ம SVT காரில் ஸ்கோர் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபாய்க்கு வெரிஃபைல் கொடுத்துர்லாங்க. சின்ன நெக்ஸ்புல் கொடுத்துடலாம். நேரில் வந்து வண்டி ஓட்டி பாருங்கள், நல்லாயிருக்கு, எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா petrol வண்டிங்க. இது 2008 2 ஓனருங்க. சென்னை நம்பரு. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க.
இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 92,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. 4 டயர் புது டயருங்க. போட்டு ஒரு 5000 கிலோமீட்டர் கூட ஓடலிங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். 2 ஓனரு. இது 28 வரைக்கும் கரண்டில் இருக்குதுங்க இந்த வண்டி. பெட்ரோல் வேரியண்ட்டு. 92,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இது AC, power window, power steering, 4 power window வந்துருங்க. செட்டெல்லாம் நல்லாயிருக்கு. ஏசி நல்லாயிருக்கும். Seat cover, full mat, cut mat எல்லாமே வந்துருங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். அதாவது நம்மகிட்ட எந்த வண்டி எடுத்திங்கனாலும் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டியாக இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்து மெக்கானிக் கூட்டு வந்து கூட செக் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு போகலாங்க. ரொம்ப தெளிவாக இருக்கும். பேக் சைடு மட்டும் ஸ்பீக்கர் இல்லைங்க. செட்டுக்கு இது எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஸ்டெப்னி டயர் வந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. VXI petrol வண்டி, 2 ஓனரு, 2028 வரை கரண்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குதுங்க. 4 டயர் புதுசு. இது நம்ம ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா 2,50,000 வெரிஃபைல் கொடுத்துடலாம். நேரில் வாங்க, ஒரு சின்ன நெக்ஸ்புல் கொடுத்துர்லாங்க. அந்த வண்டி ஓட்டி பார்த்து பிடிச்சிருக்கு எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது பெட்ரோல் அண்ட் LPG ரெண்டுமே இருக்குங்க. எல்பிஜியோடு இருக்குது. SWIFT 2007 வண்டி. ரொம்ப இதுவும் பார்த்தீங்கன்னா 4-5 கிளாஸு எல்லாம் ஒரிஜினல் கிளாஸு, வண்டியோடு வந்த கிளாஸு. சென்னை நம்பர் தாங்க, ஆனால் லோக்கல் டியோல் இருக்குது. வண்டி ரொம்ப தரமாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 87,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. டயர் நாலுமே ஒரு 70% இருக்குது. இதுவுமே நல்லாயிருக்கும். இது 4 பவர் விண்டோ வந்துருங்க. 4 பவர் விண்டோ வந்துருங்க. இது ஏசி நல்லாயிருக்கும். Power steering, power window, seat cover எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். கிலோமீட்ரு இது வந்து பார்த்தீங்கன்னா 2000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. இது தெளிவாக இருக்கும். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியான கிலோமீட்டருங்க. பேக் சீட்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்குது. மேட்டெல்லாம் பாருங்கள், எக்ஸ்ட்ரா மேட் போட்டிருக்குது. ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஜாக்கி லெவர் எல்லாமே இருக்குங்க. ஸ்டெப்னி அக்கட்டை எடுத்து வச்சுருக்குறேங்க. ரவுண்ட் டேங்குங்க இது. LPG என்டாஸ்மெண்ட்டு, பெட்ரோல் ரெண்டுலேயுமே ஓடுங்க. இது 2030 வரை கரண்டில் இருக்குதுங்க வண்டி. இதில் என்ன பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டேங்க் என்டாஸ் போட்டதுனாலங்க லக்கேஜ் எல்லாமே வச்சுக்கலாம். பெரிய டேங்க் போட்டால் வைக்க முடியாதுங்க. இது வந்து டேங்க் இருக்கிறதே தெரியாது, எல்லா லக்கேஜும் வச்சுக்கலாம். இது ஒரு நல்ல ப்ளஸ்ஸுங்க. ஸ்டெப்னி இல்லைன்னு நினைக்காதீங்க. ஸ்டெப்னி இருக்குது, கூட வச்சு எடுத்து உள்ளே வச்சிடலாங்க. அது டேங்க் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எடுத்து கீழே வச்சிருக்கேன், அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஓனர் பார்த்தீங்கன்னா இது 4 ஓனர். அது ஒன்று தான் மைனஸ் சொல்லாங்க. ஆனால் நான் வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, ரொம்ப தெளிவாக இருக்குது. இது 30 வரை கரண்டில் இருக்குதுங்க. இது நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா 2,25,000 கொடுத்துர்லாங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்க. ரொம்ப கம்மியான விலை இருக்குது. ஆல்டோ 2010-11 எடுத்திங்கனாவே 2.25 லட்ச ரூபா, 2.5 லட்ச ரூபா போடணும். இது SWIFT கொடுக்குறேன் நான். ரொம்ப தெளிவான வண்டி. நீங்கள் வண்டி வந்து நேரில் ஓட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விட மாட்டீங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. அடுத்த வண்டி பார்க்கலாங்க.
இது ஏற்கனவே முன்னாள் வீடியோ போட்டதாங்க. 2009, 5 வருஷம் கரண்ட்டு, பெட்ரோல் வண்டிங்க. VX Swift டிசைருங்க. இது ரொம்ப கம்மியான ரேட்டுங்க. இது அப்படி தாங்க, 2 ஓனரு, 5 வருஷம் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. டயர் பாயிண்ட் வேணால் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, ஒரு 50% இருக்கும். ஆனால் வண்டி நல்லாயிருக்கும். பிளாக் கலரு வண்டி நல்லாயிருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,22,000 ஓடி இருக்குங்க. ஏசி நல்லாயிருக்கும். 4 பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங், ஏசி செட்டு எல்லாமே வந்துருங்க. சீட் கவர்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். பெட்ரோல் வண்டிங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டு. பேக் சீட்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. டிக்கி பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு. இது ஸ்விஃப்ட் டிசைரில் வந்து இது ஒன்று தான் ப்ளஸ்ஸு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி டயர் எல்லாமே வந்துருங்க, நல்லாயிருக்கும். டிக்கி பேஸ் பாருங்கள், ரொம்ப ஒரு வெளியே இது போகணும்னா ஊர் சரி போகிறதுக்கு லக்கேஜ் வைக்கிறதுக்கு நிறைய வச்சுக்கலாம். ஒரு ஃபேமிலியே போகிறதுக்கு நல்ல வண்டிங்க. சின்ன பட்ஜெட் தான். சென்னை நம்பரு, சின்ன பட்ஜெட்டுங்க. இது அப்படி தான் ஒரு ஆல்டோ 2010 எடுக்கிற ரேட்டுக்கு 2009 டிசைரே கொடுக்குறேன் நான். 2009, 2 ஓனர், 5 வருஷம் எஃப்சி பேப்பர் கரண்ட்டு, வண்டி பெட்ரோல் வண்டிங்க. இது 2,20,000 ரூபாய்க்கு வெரிஃபைல் கொடுத்துடலாம். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள். எல்லா வண்டியும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு. நேரில் வாங்க, ஓட்டி பார்த்து வண்டி எடுத்துகிட்டு போகலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.